பிரதமர் மோடியின் வெறுப்பு பிரச்சாரம் தொடர்பாக தீக்கதிர் நாளேடு கட்டுரை வெளியிட்டுள்ளது. ராஜஸ்தானில் நரேந்திர மோடியை அச்சுறுத்தியது எது? அவர் மறைத்து வைத்திருந்த வகுப்புவாத விஷத்தை மிக கடுமையாக உமிழ காரணமான சூழ்நிலை என்ன? இதன் பின்னணியில் தேர்தலில் பின்னடைவு குறித்த அச்சம் மிகவும் ஆழமாக இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். வெளிப்படையாக மத வெறியை உமிழ்வது மட்டுமல்ல, கலவரத்தை உருவாக்கி மனிதர்கள் தமக்குள் மோதி ஒருவரை ஒருவர் அடித்துக் கொன்றும் அதன் மூலம் ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைத்தும் வாக்குகளை பறிக்கும் உத்தியை பாஜக கும்பல் எப்போதும் பயன்படுத்தி வருகிறது. கோழைத்தனம்தான் எப்போதும் வன்முறைக்கான வாசலாக மாறுகிறது. இந்த முறை ராஜஸ்தானில் வாக்காளர்களின் அலட்சியம் பாஜகவினரை பயமுறுத்தியது. 2019 மக்களவை தேர்தலில் மொத்தமுள்ள 25 இடங்களையும் கைப்பற்றி வெற்றியை கொண்டாடினர். ஆனால் இம்முறை முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற இடங்களில் வாக்காளர்கள் பெரிய அளவிற்கு பாஜகவுக்கு முகம் கொடுக்கவில்லை. அடிப்படை பிரச்சினைகள் அனைத்திலும் மூச்சு திணறடித்து சாதி மதவெறி அடிப்படையில் மட்டுமே வாக்களிக்கும் அணுகுமுறைக்கு தேர்தல் களத்திலிருந்தே மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதிக வாக்குகள் பதிவான ஸ்ரீ கங்காநகர் தொகுதியில் கூட 2019 விட இந்த முறை பெரிய அளவில் வித்தியாசம் ஏற்பட்டுள்ளது. 2019 இங்கு 74.39% வாக்குகள் பதிவாகியிருந்த நிலையில் இம்முறை 65.64% குறைந்துள்ளது. கரௌலி தோல்பூர் தொகுதியில் 49.29% வாக்குகள் பதிவாகின. 2019 இங்கு பதிவானது 55.06% இருந்தது. விவசாயிகள் போராட்டம், அக்னிபாத் திட்டம், மல்யுத்த வீரர்களின் போராட்டம் போன்ற பிரச்சினைகள் பாஜகவின் தொண்டையில் நெருப்பாக இறங்கியிருக்கின்றன. சிகார் தொகுதியில் விவசாயிகளின் தலைவராக இருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மத்திய குழு உறுப்பினர் அம்ராராம் விவசாயத்துறைக்கு புதிய அரசியல் உத்வேகத்தை அளித்துள்ளார். அக்னிபாத் திட்டத்திற்கு எதிராக முதல் வேலைநிறுத்தம் வெடித்தது ராஜஸ்தானில்தான். இளைஞர்களின் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு நம்பிக்கை அழிந்துவிட்டது. அவர்கள் வெறும் தற்காலிக கூலிகளாக மாறிவிட்டார்கள் என்ற உணர்வு ராஜஸ்தான் மக்களிடையே வலுவாக பரவியுள்ளது. பாஜகவுடன் எப்போதும் உறுதியாக நிற்கும் ராஜபுத்திரர்கள் இம்முறை அந்த அளவுக்கு நட்பாக இல்லை. குஜராத்தை சேர்ந்த ஒன்றிய அமைச்சர் பருஷோத்தம் ருபல்லா பேசிய விவாதத்திற்குரிய பேச்சும் நிலைமையை மாற்றியுள்ளது. அவர் மன்னிப்பு கேட்டாலும் ராஜபுத்திர பெண்கள் அதை ஏற்காமல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். குஜராத் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாவட்டங்களில் உள்ள தொகுதிகளை இந்த பிரச்சினை பாதிக்கும். இந்த இடங்களில் ராஜபுத்திரர்களே ஆதிக்கம் செலுத்துகின்றனர். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ராஜஸ்தானில் ராஜபுத்திரர்களின் மக்கள் தொகை 5.4%. மக்களவை தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவில் நாடு முழுவதும் குறைந்த வாக்குப்பதிவு நடந்தது. 102 தொகுதிகளில் மொத்தம் 65.5% வாக்குகள் பதிவாகியுள்ளன.
2019 விட 4.4% குறைவான வாக்குகள். இதை ஆயுதமாக எடுத்துக்கொண்டு பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் தேஜஸ்வி யாதவ் களமிறங்கினார். பாஜக பின்னடைவு ஆரம்பித்துவிட்டது என்று தேஜஸ்வி கூறியது மோடியையும் அவரது சகாக்களையும் உலுக்கியுள்ளது. ராஜஸ்தானில் மோடியும் அமித்ஷாவும் நேரடியாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடியும் போதும் பாஜக சங் பரிவார் கும்பலிடம் ஏற்படும் அவநம்பிக்கை மேலும் வகுப்புவாத மோதலை உருவாக்க வழிவகுக்கும். மதவெறியை பற்ற வைப்பதே அவர்களின் நிலைப்பாடு. இது 80% 20%க்குமான போட்டி என்று யோகி ஆதித்யநாத் ஏற்கனவே கூறியிருந்தார். அதையே கடுமையான வார்த்தைகளில் வகுப்புவாத பதற்றத்தை தூண்டும் வகையில் தற்போது NarendraModi பேசியுள்ளார் என்று கூறியுள்ளது தீக்கதிர் நாளேடு.